ஹாய், ஹலோ, நான் தான் Gayathri பேசுகிறேன்ப்பா. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான கதை தான் கொண்டு வந்திருக்கேன். முழுசாக கேளுங்க, சூப்பராக இருக்கும். சரி வா, நம்ம பேசலாம். சம்பவம் என் கல்லூரி ப்ரொஃபஸருக்கும் அவர் மகனுக்கும் நடந்தது. அவர்களது பாயிண்ட் ஆஃப் வியூவிலிருந்து எழுதுகின்றேன், படியுங்கள். ஹாய், எனது பெயர் அன்பு, வயது இருபது, கல்லூரியில் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கின்றேன். அம்மா கல்யாணி, வயது நாற்பது, அங்கேயே இங்கிலீஷ் ப்ரொஃபஸர் ஆக பணிபுரிகின்றார். அப்பா வெளிநாட்டில் வேலை செய்கின்றார். நானும் அம்மாவும் ஸ்காட்டியில் தான் காலேஜ் செல்லுவோம். அம்மா தான் ஓட்டுவார், எப்போதாவது நான் ஓட்டுவேன். அம்மா எப்போதும் என்னுடன் நண்பி போலவே பழகுவார். சற்று மொடார்ந்தாய், சற்று உயரம், தேகத்திற்கு ஏற்ப மாநிறம் என அழகாகவே இருப்பார். வெளியில் எப்போதும் சேலை தான், எப்போதும் ஸ்லீவ்லெஸ் ப்ளவுஸ் தான் போடுவார். வீட்டில் ஷார்ட்ஸ், ஷார்ப் மினிஸ்கார், ஸ்கின்னி போன்றவை அணிவார். நாம் இருவரும் எதை பற்றி வேண்டுமானாலும் டிஸ்கஸ் பண்ணுவோம். எதையும் எளிதில் புரிந்து கொள்வார். எதையும் இயல்பு என கூறி கடந்து சென்று விடுவார். நானும் எதையும் அம்மாவிடம் மறைக்க மாட்டேன். அம்மா என் வகுப்பிற்கு ஒரு பாடம் எடுக்கின்றார். நான் எப்போதும் லாஸ்ட் பெஞ்சில் தான் இருப்பேன். ஆனால் எக்ஸாமில் நன்கு ஸ்கோப் பண்ணுவேன். ஆதலால் அம்மாவும் என்னோடு நெருக்கம் அதிகம். அம்மா என் கிளாஸில் பாடம் எடுக்கும்போது என்னோடு லாஸ்ட் பெஞ்சில் வந்திருப்பார். நாங்கள் மம்சன் என்பதால் யாரும் கண்டுக்க மாட்டார்கள். எனக்கு எப்போதும் அம்மாவின் மேல் ஒரு ஈர்ப்பு இருந்தாலும் அதை நான் பெரிதாக எண்ணியதில்லை. அது ஒரு மழைக்காலம். நாங்கள் வீடு செல்லும் வழியில் தொப்பலாக நனைத்து விட்டோம். வீடு சென்றதும் அம்மா நேராக பாத்ரூம் சென்று குளித்துவிட்டு உள்ளிருந்து என்னை அழைத்து டாவலை தரும்படி தலையை மட்டும் வெளியே நீட்டியபடி கேட்டார். நானும் டாவலை கொடுக்கும்போது பின்னால் இருந்த கண்ணாடியில் அம்மாவை பார்க்க கிடைத்தது. என் உடம்புக்குள் ஏதோ செய்தது. அம்மாவை அப்படி என்ன சற்று கில்ட்டியாக இருந்தது. பின் அம்மா டாவலை கட்டிக்கொண்டு வெளியே வந்தார். நான் எத்தனையோ தடவை அம்மாவை டாவலுடன் பார்த்திருக்கின்றேன். ஆனால் இம்முறை ஏதோ வித்தியாசமாக உணர்ந்தேன். நானும் குளிக்க உள்ளே சென்றேன். அங்கு அம்மாவின் துணிகளை பார்த்ததும் கில்கி எல்லாம் பறந்து போனது. மறுநாளும் மழையில் நனைந்தபடி வந்தோம். நான் அம்மாவிடம் சாதுவா குளிருது என்று கூறி நெருங்கி இருந்தேன். பிறகு வீட்டிற்கு வந்ததும் அம்மா பாத்ரூம் சென்று விட்டார்.
குளித்துவிட்டு டாவல் கேட்கும்போது அதே தரிசனம். நான் அம்மாவை பார்க்கும் பார்வை மாறியது. நேராக கண்ணை பார்த்து பேச கூச்சமாக இருந்தது. கல்லூரியில் மழையின் காரணமாக வரவு குறைந்திருந்தது. அம்மா என் அருகில் வந்திருந்தார். நான் பேசுவதற்கு சற்று தயங்கினேன். அம்மா, என்னாச்சு உனக்கு என்றார். நான் தயங்கியபடி, அம்மா, இரண்டு நாளும் உனக்கு டாவல் தரும்போது உன்னை பார்த்தேன். அப்படி எந்த பெண்ணையும் பார்த்ததில்லை. உன்னை பார்த்ததிலிருந்து எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு என்றேன். தயங்கியபடி அம்மா மறுபக்கம் திரும்பியவாறு சற்று நேரம் இருந்துவிட்டு எழுந்து சென்று விட்டார். பைத்தியக்காரா, தேவையில்லாமல் எல்லாவற்றையும் கெடுத்து விட்டாய் என எனக்கு நானே திட்டிக் கொண்டேன். அன்றும் சரியான மழை. அம்மா வீடு சென்றதும் நேரடியாக அறைக்குள் சென்று டாவல் ஐ எடுத்துக்கொண்டு பாத்ரூம் சென்றார். பின் நான் குளிக்க செல்லும் போது அங்கே அம்மாவின் துணிகள் ஏதும் இருக்கவில்லை. எல்லாம் கெட்டுவிட்டது என்று அம்மாவிடம் ஏதும் பேசவில்லை. அம்மாவும் பேசிக்கொள்ளவில்லை. மறுநாள் காலேஜில் அம்மா பாடம் எடுக்கும்போது அருகில் வரவில்லை. எனக்கு ஒரே கவலையானது. அப்படியே பென்சில் தலைகழ்ந்து படுத்துக்கொண்டேன். காலேஜ் முடிந்ததும் அம்மாக்கு பார்க்கும்போது காலேஜ் பஸ்ஸில் ஏறி சென்று விட்டேன். அன்றிரவும் அம்மாவுடன் எந்த கதை பேச்சும் இல்லை. மறுநாள் சனிக்கிழமை அரை நேரம் கல்லூரி. நான் கல்லூரி பஸ்ஸில் சென்று விட்டேன். பின் அம்மா பாடம் எடுக்கும்போது மேசையில் படுத்திருந்தேன். அம்மா அருகில் வந்து என் தலையை கோதினார். நான் நிமிர்ந்து அம்மாவை பார்க்க, அம்மா, உன் பிரச்சனை என்ன என்றார். நான் ப்ளீஸ்மா, எப்போதும் போல் பேசுங்க என்றேன். அம்மாவும் என் தலையை கோதியபடி சரி என்று அருகில் உட்கார்ந்தார். பின் இருவரும் வழக்கம் போல் அரட்டை அடித்துக்கொண்டு இருவரும் சகஜமானோம். அன்று மழை இல்லை. ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக கடந்தது. திங்கட்கிழமை கல்லூரியில் வழமை போல் ஒன்றாக இருந்தோம். அன்று மழை பெய்தது. நனைந்தபடி சென்றோம். ஆனால் அம்மா டாவலுடன் பாத்ரூம் சென்று குளித்துவிட்டு வந்தார். ஆனால் என்னால் என் தம்பியை அடக்க முடியவில்லை. மறுநாளும் கல்லூரியில் பழமை போலாகிவிட்டது. மாலை வீடு செல்லும்போது மழையில்லை, லேசாக தூறல் மட்டுமே இருந்தது. வீட்டுக்குள் சென்றதும் நான் டாவலை நான் எடுத்து தருகின்றேன், ப்ளீஸ் மானி போய் குளி என்றேன். அம்மா சிரித்துவிட்டு உள்ளே சென்று டாவலை எடுத்துக்கொண்டு பாத்ரூம் சென்றார். எனக்கு முழு ஏமாற்றம். ஐந்து நிமிடத்தின் பின் அம்மா அழைத்தார். நான் பாத்ரூம் அருகில் சென்று என்ன எண்ணேன். உடனே கதவை திறந்த தலையை மட்டும் நீட்டி தாவல் ஐ என்னிடம் தந்து இதை கேட்கும்போது தா என்றார். நான் அம்மாவை பார்க்காமல் கண்ணாடியில் பார்த்து கொண்டிருந்தேன்.
பின் அம்மா கதவை மூடிவிட்டு குளித்து முடித்துவிட்டு மீண்டும் கதவை திறந்தார். நான் அங்கேயே காத்திருந்தேன். அம்மா கையை நீட்ட நான் கண்ணாடியை பார்த்தபடி டாவல் கை கொடுத்தேன். மறுநாள் கல்லூரியில் பேசி கொண்டிருக்கும்போது அம்மா, டேய் என்னோட துணியை எடுக்காதடா ப்ளீஸ் என்றார். நான் அசடு வழிய ட்ரை பண்ணு, பட் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலை, நான் யாரையும் அப்படி பார்த்தில்லை, நீ தான் என்னோட ஒரே கேரல் ஃப்ரெண்ட் என்றேன். அம்மா அதற்கு, பொய் சொல்லாத, நீ படம் கூடவா பார்த்ததில்லை என்றார். நான் நேரில் எதையும் பார்த்ததில்லை அம்மா என்றேன். மாலை குளிக்கும்போது அம்மா டாவலை ரூமில் வைத்திருந்தார். அம்மா கூப்பிடும்போது ஓடிச் சென்று கட்டிலில் இருந்த டாவல் ஐ எடுத்து வந்து அம்மாவை பார்த்தபடி டாவலை கொடுத்தேன். உடனே அம்மா மீண்டும் கதவை திறந்து கட்டிலில் இருக்கும் மற்ற எதையும் எடுத்து வா என்றார். அம்மா இன்னும் டாவலை கட்டவில்லை. எனக்கு தரிசனம் தந்தபடி நின்றார். நான் உள்ளே சென்ற கட்டிலை பார்த்தபோது அதில் ரெட் கலர் அம்மாவின் துணிகள் இருந்தது. நானும் கண்ணாடியை பார்த்தபடி அதை கொடுக்க வாங்கி கொண்டு கதவை பூட்டினார். பின் உள்ளே அவற்றை அணிந்துவிட்டு வெளியே டாவலை சுற்றி கொண்டு வெளியே வந்தார். நான் வாசலிலே நின்றேன். என்னை பார்த்து கண்ணடித்துவிட்டு எனது தலையை தடவிவிட்டு சென்றார். அம்மா ஷாம்லெஸ் ஃபெல்லோ என கூறிக்கொண்டு தினம் டேபிள் சேயையில் அமர்ந்த கல்லூரி வேலைகளை செய்யத் தொடங்கினார். அம்மாவும் இடையிடையே பார்த்து சிரித்தபடி இருந்தார். மறுநாள் கல்லூரியில் பேசிக்கொண்டிருக்கும் போது நான் அம்மாவிடம், நீ குளிச்சுட்டு ஷார்ட் மட்டும் போட்டுக்கோ என்றேன். அம்மா போடா என தலையில் கொட்டினார். பின் வீடு சென்றதும் வழமை போல் அம்மா பாத்ரூம் சென்று விட்டார். அவரது டாவல் எடுத்துக்கொண்டு வாசலில் காத்திருந்தேன். அம்மா கதவை திறந்து பொறுமையாக டாவலை வாங்கி கொண்டார். நானும் அம்மாவை பார்த்தபடி கொடுத்தேன். அம்மாவும் அறைக்குள் சென்றுவிட நான் பாத்ரூம் கதவை சாத்திவிட்டு அம்மா கதவை தட்டினார். கதவை திறக்க அம்மா என்னை பார்த்து புன்னகைத்த படி நின்றார். அம்மா இப்ப சந்தோஷமா என்று விட்டு சேயையில் ஊடகார்ந்தபடி காஃபி குடித்து கொண்டிருந்தார். அம்மா காஃபி குடித்துவிட்டு கப்பை வைத்துவிட்டு என் பக்கமாக திரும்பி ஆச்சரியமாக பார்த்தார். ஏதோ சொல்ல வந்தவர் பின் ஏதும் சொல்லாமல் அப்படியே பார்த்து கொண்டிருந்தார். அம்மா ஏதோ செல்ல முற்பட்டார். நான் உடனே அம்மாவின் வாயில் என் ஒரு விரலை வைத்து, ப்ளீஸ்மா எனக்காக ப்ளீஸ் ஓப்பன் பண்ணுங்க, ப்ளீஸ் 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 என கெஞ்சினேன். அம்மாவும் வாய்க்குள் மெதுவாக சிரித்தபடி ஓப்பன் செய்தார். மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையிலேயே மழை பெய்து கொண்டிருந்தது. அம்மாக்கு எக்ஸாம் பேப்பர் சப்மிட் பண்ண வேண்டியிருந்ததால் இருவரும் காலேஜ் சென்றோம். போகும்போதே ஓரளவு நனைந்து விட்டோம். கல்லூரியில் அனைவரது வரவும் மிகவும் குறைவாகவே இருந்தது. என் வகுப்பிலும் மொத்தமாக மூவர் தான் வந்திருந்தோம். அம்மா போனதும் எக்ஸாம் பேப்பர் சப்மிட் செய்துவிட்டு என் அருகில் வந்திருந்தார். அருகில் இருப்பது குளிருக்கு இதமாக இருந்தது. நாங்கள் ஏதேதோ பேசிக்கொண்டோம். இறுதியில் நான் நேற்று நடந்ததை டாபிக் கையெடுத்தேன். அம்மா ஏதும் பேசாமல் வெட்கத்தல் மேஜை மீது படுத்திருந்தார். நான் அம்மாவிடம், இன்று பாடம் ஏதும் நடக்கப் போவதில்லை, பேசாமல் வீட்டுக்கு போவோம் என்றேன். அம்மா, வீட்டுக்கு போய் நீ ஒன்றும் கிழிக்கப் போறதில்லை, மழையில் நனையாமல் இங்கேயே இரு என்றார். அம்மாவை கிச்சு கிச்சு மூட்டி லீவு போடுவோம் என கெஞ்சினேன். அம்மா என் கிச்சு கிச்சில் இருந்து விடுபட ஓகே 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 என சம்மதித்தார். நேரமும் அப்போது இன்னும் பத்தை கூட எட்டவில்லை. அம்மா என் தலையில் அடித்து டைம் மைப்பார் ஆறுதலாக போகலாம் என்றார். நான் வலுக்கட்டாயமாக என்னுடையதும் அம்மாவினுடைய திங்ஸ் எடுத்துக்கொண்டு ஒரு கவரில் சுற்றிவிட்டு அம்மாவின் கையை பிடித்து இழுத்தேன். அம்மாவும் என் இழுவைக்கு ஏற்ப வந்தபடி சரி சரி வாரேன் விடு எனக் கூறி நேராக ஆட்மின் ரூமுக்குள் சென்று லீவ் சொல்லிவிட்டு ஸ்கூட்டியை ஐ ஸ்டார்ட் பண்ணினார். அப்பவே இருவரும் மொத்தமாக நனைந்து விட்டோம். அம்மாவும் ஏதும் பேசாமல் படியே வந்தார். வீட்டுக்குள் சென்றதும் அம்மா நேராக பாத்ரூமிற்குள் சென்ற என் அப்பா கொடுத்த சந்தோஷத்தை விட நான் அதிகமான சந்தோஷத்தை கொடுத்தேன். ஓகே நண்பர்களே, தொடர்ந்து அடுத்தடுத்த கதையில் பேசலாம். எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா.